maharaja வந்து பெரிய டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு.
Vijay Sethupathi பேசவே இல்லை இந்த படத்தில். மொத்தமே வந்து படத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வரி தான் இருக்கும் போல இருக்கு அவருடைய டைலாக்கு. இடுப்பில் இருக்கிற ஒரு கை குழந்தை, அந்த குழந்தைய கூட நடிக்க வச்சுட்டார். இதுவே வந்து மலையாளத்தில் இந்த படம் வந்திருந்து கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து இன்னமும் அந்த படம் குறித்த சில குறைகளையும் சொல்லிக்கிட்டு
ம் ம் ஆனா இந்த படத்துக்கான வெற்றியில ஐம்பது சதவீதத்தை விஜய் சேதுபதிக்கு ஒதுக்கிடுறாங்களே சார்.
சரியான விகிதத்தில் கொடுக்கணும்ல, அதை வந்து இந்த படத்தில் vijay sethupathy கொடுத்துருக்கிறாரு.
ம்
சில ஹீரோலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஒன் மோர் போகலாமா அப்படின்னா ஏன் போகணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஆர்கியூமெண்ட் இல்லாமல் ஒருவேளை vijay sethupathy இவர் டைரக்டர் இழுத்தழுப்புக்கெல்லாம் போயிருப்பாரோன்னு தோணுது.
ம் ஒருவேளை தன்னோட ஐம்பதாவது படம் வேற, கண்டிப்பா நம்ம ஒரு கம்பேக் வந்து தமிழ்ல கொடுத்துடணும்.
இந்த படம் ஐம்பதாவது படம், அதனால இதை எப்படியா கிட்ட அடிச்சிடணும் அப்படிலாம் ஒரு மனுஷன் நினச்சா அது வரவே வராது.
சீதக்காதி அப்படிங்கிற ஒரு படம் இருபத்தஞ்சாவது ரிலீஸ் பண்றாரு.
சீதக்காதி கான்செப்டே தப்பு. சிவாஜி மாதிரி ஒருத்தர் அந்த சீதக்காதி நடித்தா தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா அந்த சப்ஜெக்டை தொடவே கூடாது. தொடர் தோல்விகளை வருது.
ம்
இன்னொன்று, எங்கேயாவது வில்லனா நடித்தா அந்த படம் ஓடுது, அதை தாண்டி நடிச்சிங்கன்னா ஓட மாட்டேங்குது.
ஆமா, ஒரு இடத்துக்கு போறாரு, இவரை பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆனா அங்க அவங்கள கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கிறது.
பல பேர் உணர்ச்சி வசப்பட்டு யோசிப்பாங்க, அதை ஒரு கால்குலேஷனாக செய்வாங்க.
ம்
அவர் அறிவுலேருந்து யோசிக்கிறார். இவன் நம்மளை நேசிக்கிறான், நாம திருப்பி நேசிப்போம், அவ்வளோதான் அவருடைய பார்வை.
ம் பகத் பாசில நம்ம கொண்டாடின அளவு விஜய் சேதுபதியை கொண்டாடாம விட்டுட்டோமோ அப்படி.
இப்போ பகத் பாசிலுக்கு கிடைத்த பெரிய வாய்ப்புகள் vijay sethupathy கிடைச்சிருக்கான்னா இல்லை. புஷ்பா மாதிரி ஒரு பெரிய படத்தில் vijay sethupathy இருந்திருந்தாருன்னா நிச்சயமா இதே பெருமையை நம்ம கொடுக்க தானே போகிறோம்.
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருங்க.
ஸோ இந்த இன்டர்வியூ வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, maharaja அப்படிங்கிற ஒரு வேர்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ maharaja படம் வந்து நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம், இந்த தமிழ் சினிமாவோட செகண்ட் ஹாஃபை வந்து ஒரு பக்கம் இந்தியன் டூ வந்து தூக்கிவிடும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராயன் தூக்கிவிடும் நினச்சிட்டே இருக்கும்போது குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி maharaja வந்து பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு சார். இதில் என்ன மாதிரியான புதுமை வந்து vijay sethupathy அவர் ஆக்டிங்கில் கொடுத்துருக்காரு?
vijay sethupathy பேசவே இல்லை இந்த படத்தில், அதுதான் ரொம்ப ரொம்ப புதுமை.
ம்
ரொம்ப அளந்து டைலாக் பேசுகிறாரு.
ம்
மொத்தமே வந்து படத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வரி தான் இருக்கும் போல இருக்கு அவருடைய டைலாக்கு. அதுதான் ப்ளஸ்ஸு. அதை தாண்டி அவருடைய நடிப்பு, நீங்கள் ரொம்ப மெல்லிய உணர்வுகளை கூட அவ்வளவு அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
ம்
பல காட்சிகள் க்ளோஸ்அப் தான் வருது.
ம்
நீங்கள் அதில் வந்து ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து பிரமாதப்படுத்திட்டாரு. அதுதான் இந்த படத்தில் வந்து யாரை பாராட்டுறது யாரை விடுறதுன்னே தெரில. சும்மா அப்படி வந்துட்டு போகிற கேரக்டர் கூட சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நான் அதான் ரொம்ப ரசித்து பார்த்தது, படம் முழுக்க மொத்தமும் ரசிச்சிட்டேன்.
ம்
ஒரு கை குழந்தை, இடுப்பில் இருக்கிற ஒரு கை குழந்தை, அந்த குழந்தைய கூட நடிக்க வச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து ஒரு படம் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம் ஆமாம் சார். ம் ம்
பல இயக்குனர்கள் வந்து எதை படத்தை எடுத்தோம் முடித்தோங்கிற ஒரு இடத்துலையே இருப்பாங்க. பட் நேர்த்தியாக இது இப்படி தான் வரணும் அப்படின்னு நினச்சி எடுக்கிறது, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது வர்ற வரைக்கும் விடாமல் எடுக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய குவாலிட்டி. அதில் வந்து நித்திலன் சுவாமிநாதன் பின்னி பெடல் எடுத்திருக்கிறாரு. இதுவே வந்து மலையாளத்தில் இந்த படம் வந்திருந்து இப்படி ஒரு படம் வந்திருந்ததுன்னு வைங்களேன், இது வந்து கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து இன்னமும் அந்த படம் குறித்த சில குறைகளையும் சொல்லிக்கிட்டு இது வந்து இந்த கண்டென்ட்டே தப்பு அப்படின்னு சொல்கிறவங்களாம் கூட இங்கே இருக்காங்க.
ம் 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 ம்
அப்படி கிடையாது. ஏன் இந்த கண்டென்ட்டு தப்பு, அப்படி ஏன் அப்படி சொல்லணும்?
ம்
இப்படி இப்போ இன்றைக்கும் அப்படிப்பட்ட சூழல் இங்கே நிலவுது தானே. அப்போ அப்போ இப்படி நீங்கள் ஒரு தவறை செய்யாதீங்கன்னு சொல்வதற்காகவாவது ஒரு படம் வந்துகிட்டே தானே இருக்கணும்.
கண்டிப்பாக சார். ம்
ஸோ அதனால் இந்த படத்தை வந்து அப்படி சொல்கிறவங்கெல்லாம் பார்த்து நான் இதுதான் சமாதானப்படுத்திக்கிறேன். மலையாளத்தில் வந்ததுன்னா இதே படத்தை நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க, கன்னடத்தில் வந்திருந்ததுன்னா பயங்கரமாக கொண்டாடி இருப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
தமிழில் வந்ததுனால உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் கீழே குறைச்சி பார்க்குற ஒரு உணர்வு இருக்குது.
ம்
அதுதான் காரணம்லாம் தோணுது.
நீங்கள் சார் இந்த ஒரு ஒரு வார்த்தை சொன்னீங்க, இதில் யாரை விட்டுறது யாரை பாராட்டுறதுனே தெரில அப்படின்னு. வெகுவாக நிறையா சினிமா விமர்சகர்களாக இருக்கட்டும், அதே நேரம் ரசிகர்களுமே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா vijay sethupathy வேறு லெவல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பொதுவாக நம்ம நேர்காணலில் நீங்கள் அதிகமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு படத்துக்கு சக்ஸஸோ ஃபெயிலியரோ அதுக்கான பொறுப்பு எப்பயுமே டைரக்டருக்கு வரும், கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு. ஆனால் இந்த படத்துக்கான வெற்றியில் ஐம்பது சதவீதத்தை விஜய் சேதுபதிக்கு ஒதுக்கிடுறாங்களே சார்.
இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ம்
நீங்கள் ஒரு டைரக்டர் நினைக்கிறத நீங்கள் கொடுத்துடணும்ல. பல நடிகர்கள் இங்கே இருக்காங்க, காலங்காலமாக நடிச்சுட்டு இருக்கிற நடிகர்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம்.
அது வந்து சில இடங்களில் அளவீடு ஜாஸ்தியாக இருக்கும், சில இடங்களில் குறைவாக இருக்கும். சரியான இடத்துல சரியான விகிதத்தில் கொடுக்கணும்ல.
ம்
ஸோ அதை வந்து இந்த படத்தில் vijay sethupathy கொடுத்துருக்கிறாரு.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு டைரக்டர் அதை கரெக்டாக வாங்கணும், அதுக்கு அனுமதிக்கணும்.
ம் கண்டிப்பாக.
இப்போ சில ஹீரோலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஒன் மோர் போகலாமா அப்படின்னா ஏன் போகணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்
என்ன தவறு அதை சொல்லு. இப்போ நான் நடித்தேன்ல, அதில் ஏதோ ஒரு தப்பு நீ கண்டுபிடிச்சிருப்பல்ல, அதுக்காக தானே இன்னொரு முறை போகலாங்கிற, அது என்னன்னு சொல்லி நான் பண்ணுறேன் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
அந்த ஆர்கியூமெண்ட் இல்லாமல் ஒருவேளை vijay sethupathy இவர் டைரக்டர் இழுத்தெழுப்புக்கெல்லாம் போயிருப்பாரோன்னு தோணுது.
ம்
இல்லைன்னா இப்படி ஒரு அவுட்புட் வரவே வராது.
கண்டிப்பாக சார். ஏன்னா விஜய் சேதுபதிக்குமே ஒரு குறிப்பிட்ட வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாஸ்டரில் பவானி, விக்ரமில் பார்த்தீங்கன்னா சந்தனம் அப்படிங்கிற ஒரு ரோலை தாண்டி வேறு எந்த ஒரு ரோலுமே பேசப்பட முடியாத அளவுக்கான படங்கள் தான் அண்மையில் கொடுத்துட்டு இருந்தார். ஒருவேளை தன்னோட ஐம்பதாவது படம் வேற கண்டிப்பாக நம்ம ஒரு கம்பேக் வந்து தமிழில் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே அவர் வந்து டைரக்டருக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருப்பாரு சார்.
இல்லை, திட்டமிட்டு நடித்தாலாம் இப்படி வராது.
ம்
நீங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு வேலை செய்யணும் செய்யணும்னு நினச்சிங்கனாலே சொதப்பிடுவீங்க.
ம்
வழக்கமான படமாக அதை எடுத்து பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த கதை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கதைங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறார்.
ம்
ஸோ அதனால் அந்த கதைக்காக அவர் வந்து இறங்கி பண்ணியிருக்காரே தவிர இந்த படம் ஐம்பதாவது படம், அதனால இதை எப்படியா ஹிட் அடிச்சிடணும் அப்படிலாம் ஒரு மனுஷன் நினச்சா அது வரவே வராது. அதுதான் அதில் ரொம்ப இயல்பாக நடந்த விஷயமா தான் பார்க்குறேன்.
இப்போ சார் தமிழ் சினிமா, அதுக்கப்புறம் vijay sethupathy, இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசணும் அப்படிங்கிறதா இந்த இன்டர்வியூட ஸ்டார்ட் அப் ஆக்கின்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு தமிழ் சினிமாலே நமக்கு தெரியும் ஐம்பதாவது படம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு எட்ஜ் ஆஃப் the நைஃப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு சுறா படமாக இந்த மாதிரி, அஜித்துக்கு மங்காத்தா அமைஞ்ச மாதிரி, ரெண்டு பேருக்குமே அது ரெண்டுமே பெரிய டேர்னிங் பாயிண்டாக தான் இருந்தது.
மங்காத்தா பெரிய ஹிட்டு.
பெரிய ஹிட்டு, சுறா கொஞ்சம் இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
விஜய் சேதுபதிக்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக் ஆஃப் the மூவியாக தானே சார் இருந்திருக்கும் அவரோட மனசுக்குள்ள.
இல்லை, அப்படியெல்லாம் எண்ணிக்கையை கணக்கிடுறவரா எனக்கு தெரியல.
தெரியல.
விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு மற்றவர்களுக்கு இருக்குமோ என்னமோ தெரியாது.
ம்
பட் vijay sethupathy ரொம்ப இயல்பான கேஷுவலான ஒரு நடிகர். எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துக்கிற நபர் அவர்.
ம் ம் ம்
நீங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பார். நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுக்கறது கூட சரி, அல்லது பொதுவாக பேசுகிறது கூட சரி, எல்லாத்துலேயுமே அவர்கிட்ட ஒரு இயல்புத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஐம்பதாவது படம் இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் எந்த காலத்துலேயும் அவர் துருத்திக்கிட்டு பேசுனதே கிடையாது.
ம் ம்
ஸோ அதனால் அவர் ரொம்ப இயல்பாக அணுகியிருக்கிறார், அவ்வளோதான்.
இப்போ சார் இருபத்தஞ்சாவது படம் ரிலீஸ் பண்ணுறாரு, சீதக்காதி அப்படிங்கிற ஒரு படம். நிறைய பேருக்கு அந்த டைட்டில் வாயிலே நுழையல. அதே மாதிரி அந்த படம் எவ்வளோ தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது தெரியலை. சீதக்காதி அப்படிங்கிற ஒரு படம் இருபத்தஞ்சாவது ரிலீஸ் பண்ணுறாரு. ஆரஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத கெட்டப்பில் ஒரு படம் பண்ணுறாரு. யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நம்மளுக்கு டவுட் வர வைக்கிறார் சார் அவர்.
இல்லை, ஆரம்ப காலத்தில் அப்படி இருந்தார்.
ம்
இப்போ சீதக்காதி கான்செப்டே தப்பு.
ம்
அதாவது நாடக உலகத்தில் அவன்தான் ரொம்ப பெஸ்ட்டு, அவனை மாதிரி இன்னொருத்தன் நடிக்கவே முடியாது, அவனுடைய ஆவி இறங்கி ஒருத்தனுக்குள்ளே வருது அப்படின்லாம் நீங்கள் கதை எழுதும்போது அப்படி நடிக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து நீங்கள் அங்கே போடணும். சிவாஜி வந்து ஓவர் ஆக்டிங்னு பல பேர் சொன்னால் கூட ஒரு நாடகத்திற்கு மிக பொருத்தமானவர் தானே அவர்.
ம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நாடகத்தை பற்றி நீங்கள் படம் எடுக்கும் பொழுது சிவாஜி மாதிரி ஒருத்தர் அந்த சீதக்காதியில் நடித்தா தான் சரியாக இருக்கும்.
ம்
இல்லைன்னா அந்த சப்ஜெக்டை தொடவே கூடாது.
இல்லாத பட்சத்துக்கு கமல்ஹாசனாவது அதுக்கு வந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயம்.
இல்லை, கமல் கூட நீங்கள் எனக்கு கதை வந்து அப்படிப்பட்ட ஒரு கதை.
ம் ம்
நீங்கள் அது வந்து ஒருத்தருடைய ஆவி இன்னொருத்தர் உடம்புக்குள்ளே புகுந்து ஒரு வேலை செய்கிற விஷயம். அப்போ நீங்கள் வெறித்தனமாக அசுரத்தனமாக அந்த நடிப்பு இருந்திருக்கணும்.
ம்
அது இன்னைக்கு இங்கே ஆளே கிடையாது. சிவாஜி விட்டா ஆள் கிடையாது. இன்னொன்று அதுக்கு அடுத்த தலைமை இப்போ கமல்லாம் மிகப்பெரிய நடிகர். அவர் வந்து ஒரு மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணி ஒரு மாதிரி அப்படி வரமாட்டார். ஸோ அவர் என்ன அளவோ அதுதான் கொடுப்பார். இந்த படத்தில் அவங்க மிஸ் பண்ணது அதுதான். அந்த கதையே இங்கே பண்ண வேண்டிய கதை கிடையாது.
ம்
நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஏன்னா அதுக்கப்புறம் ஆரஞ்சு மிட்டாய் அப்படிங்கிற ஒரு படம் கொடுக்குறாரு சார். சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர எல்டர் ரோல் ஒன்று பண்ணுறாரு. ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பீஸான ஆக்டராக வந்து vijay sethupathy இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியே அதிகமாக இருக்குல்ல.
இல்லை, அவரை பொறுத்தளவுக்கு நடிகன்கிறவன் ஒரு களிமண், என்னவா பிடிச்சாலும் அந்த உருவத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஒருத்தராக இருந்திருக்கிறாரு.
ம்
ஆனால் காலங்கள் போக போக இங்கே வெற்றி மட்டும்தான் பேசும், பாக்கி எல்லாமே வந்து சும்மா வெறும் விருதுகளாகவும் டாலர்களாகவும் தான் இருக்கும்.
ம்
அது நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு இடத்துக்கு இப்போதைக்கு அவர் வந்திருப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
ம் கண்டிப்பாக சார்.
ஏன்னா இங்கே வெற்றி தானே ரொம்ப முக்கியமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப எள்ளி நகையடித்து போயிடுவான்.
ம்
அவர் எவ்வளவு சிறப்பாக நடித்தா கூட படம் ரிசல்ட் என்னங்க அப்படிமா. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு அவர் வந்துட்டார். ஏன்னா தொடர் தோல்விகள் வருது.
ம்.
இன்னொன்று எங்கேயாவது வில்லனா நடித்தா அந்த படம் ஓடுது, அதை தாண்டி நடிச்சிங்கன்னா ஓட மாட்டேங்குது.
ஆமாம்.
அப்போ அவருக்கே அவர் மேலே ஒரு கேள்வி வரும்ல, நாம் எங்கே தப்பு பண்ணுறோம்? அப்போ தான் அவர் சில முடிவுகள் எடுக்கிறார். நம்ம கேரக்டர் ரோல் பண்ணக்கூடாது, கெஸ்ட் ரோல் பண்ணக்கூடாது, வில்லனாக பண்ணக்கூடாது அப்படின்னு பல முடிவுகளை அவர் எடுக்கிறார்.
ம்.
இப்போ சமீபத்தில் ஒரு படத்தில் அவரை வில்லனா நடிக்கிறதுக்கு கூப்பிடும்போது இருபது கோடி ரூபா சம்பளம் கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைரக்டர் தெரிஞ்சவர் அவர்கிட்ட முகத்துக்கு நேராக வேணான்னு சொல்கிறத விட இருபது கோடின்னு கேட்டோம்னா அவராக போயிடுவார் அப்படிங்கிற இடத்துல இருந்த ஒரு கேள்வி கேட்க, அந்த சம்பளத்தை கேட்கறது. ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் இப்படி தான் முடிவெடுத்து இப்படி தான் போகணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஃபஸ்ட் டைமாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இனிமேல் உஷாராயிடுவார்.
இப்போ சார் இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸை அந்த ஷேர் பண்ணிக்கிற கேரக்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. சொல்லப்போனால் லியோ படத்துலேயே அதிக அளவுக்கான ஸ்க்ரீனிங் வந்து விஜய் அளவுக்கு வேறு யாருக்கும் கொடுக்கப்படலை. அதுவே அந்த படம் கொஞ்சம் பின்தங்கினதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விக்ரம் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா கமல்ஹாசன் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இன்டர்வலில் தான் வருவார். அதுக்கு அது வரையும் அவருக்கு சீனே இருக்காது. இந்த ஸ்க்ரீன் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா ஆக்டர்ஸுமே ஈகோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் vijay sethupathy எப்போதுமே வந்து அந்த ஒரு ஈகோ பார்த்ததில்ல, ஈக்குவலாக எல்லாரும் கூட வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆரம்ப கட்டத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவரோட டீம் அப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ரமேஷ் திலக் இவங்க உள்ளிட்ட டீம்லேருந்து இப்போ maharaja வரைக்கும் அந்த ஸ்க்ரீன் ஷேர் வந்து அவர் ஈக்குவலாக கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க சார்.
ம் ம் ம்
அது எப்படி சார் சினிமாக்குள்ள பார்க்குறீங்க நீங்கள்?
அது நிச்சயமாக பெருந்தன்மை தாங்க. நான் இங்கே பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஒரு படத்தில் ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிறாரு, அவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு வில்லன் நடிக்கிறாரு, ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகளாக நடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ படம் வந்து எடுத்துகிட்டு போட்டு பார்க்கும்பொழுது அந்த வில்லன் நடிகருடைய ஆர்ம்ஸ் எல்லாம் இவரை விட பயங்கரமாக இருக்குது.
ம்.
அவர் ஆப்ஷன் போட்டிருக்கிறாரு, ஆர்ம்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. அப்போ இவருக்கு பயங்கர எரிச்சல் வருது. இப்போ அந்த வில்லன் வர்ற காட்சிகளெல்லாம் நறுக்குங்க அப்படின்னு டைரக்டர் சொல்லும்போது, ஏன் சார் அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ம்.
என்னை விட அவனுக்கு ஆர்ம்ஸ் பெருசாக இருக்குது, அது வந்து பார்க்குறவன் அவரை தான் ரசிப்பான், என்ன பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நறுக்குனாங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட நடிகர்களும் இங்கே இருக்காங்க. vijay sethupathy மாதிரி நடிகர்களும் இங்கே இருக்காங்க. இன்னொன்று, vijay sethupathy மாதிரி ஒரு துறையை நேசித்து வர்றவங்க, அது கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து வந்தால் தான் அந்த படம் ஓடும் ஓடுங்கிற இடத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் அதெல்லாம் நினைக்கிறாரு, அதை ப்ராக்டிக்கலாக என்னவோ அதை நினைக்கிறாரு அவர். ஸோ அதனால தான் இவ்வளோ இயல்பாக இருக்க முடியுது.
இப்போ சார் ரசிகர்களுக்கு வந்து அதாவது ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் வந்து இப்போ நடத்துகிறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலோ இல்லைனா ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு ரொம்ப கேப் இருக்குது அப்படின்னாலோ ஃபேன்ஸ் மீட்டுக்கு ஒரு மண்டபத்தை பிடிக்கிறதோ இல்லைனா வந்து ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் பார்க்குறதோ நிறையா நடக்குது. ஆனால் vijay sethupathy இதுலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கார் சார். ஒரு இடத்துக்கு போகிறாரு, அங்கே வந்து யார் வந்தாலுமே இவரை பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆனால் அங்கே அவங்கள கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, அங்கே ஒரு லைவ் மூமெண்ட் அவர் வச்சுக்கிறாரு. ஆனால் மற்ற நடிகர்கள் மாதிரி வந்து ஃபேன்ஸ் கிளப் எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாருன்னு கேட்டால் அது ரொம்ப டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்படி அவர் மெயின்டைன் பண்ணாதது கூட அவருக்கான அந்த தொடர் தோல்விகளுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்குமா அது?
இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது அவர் அறிவுலேருந்து யோசிக்கிறார். பல பேர் உணர்ச்சி வசப்பட்டு யோசிப்பாங்க, அதை ஒரு கால்குலேஷனாக செய்வாங்க.
ம் ம்
இப்போ நமக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ரசிகர் மன்றம் இருந்ததுன்னா அது என்னவா மாறும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து பல பேருக்கு இருக்கும்.
ம்
அந்த கால்குலேஷன் அடிப்படையில் ஒரு வேலை செய்வாங்க. ஆனால் அவர் அப்படி செய்யறதில்ல.
ம்
இவன் நம்மளை நேசிக்கிறான், நாம் திருப்பி நேசிப்போம், அவ்வளோதான் அவருடைய பார்வை.
ம்
ஸோ அதனால தான் இதை வந்து பெரிய கட்டமைப்பாக உருவாக்கணும், அதுக்கு ஒரு தலைவரை போடணும், அங்கே ரிப்பனை விட்டு இங்கே பானையை வச்சு மோர் கொடு, இந்த வேலையெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது.
ம் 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 ம்
இன்னொன்று, அவர் அவர் இந்த பல நேரங்களில் கோபமும் பட்டிருக்காரு.
ஆமாம் சார்.
இப்போ பாண்டிச்சேரியிலலாம் ஒரு படத்தோட ஷூட்டிங் போகும்போது அவரை ஹோட்டல்லேருந்து அவர் வெளியில் வரவே முடியல.
ம்.
போலீஸ்கிட்ட சொல்லி தடி அடி அடித்து தான் விரட்டினாங்க. பார்த்துட்டே தான் அவர் காரில் போனார். அந்த தண்டனையும் அவங்களுக்கு அவர் தராரு.
ம்
நீ உன் வீட்டை பாரு, எதுக்கு வேலையை விட்டு இங்கே வந்து நிற்கிற அப்படிங்கிறது.
ம் ம்
ஸோ அதனால் அவர் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, எல்லா நடிகர்கள் போலவும் vijay sethupathy இல்லை நம்ம பார்த்த வரைக்கும்.
ம். இப்போ சார் நம்ம ஒரு ஹீரோவாக நடித்து ஒரு சக்ஸஸாக ஒரு படம் பார்த்துட்டோம் அப்படின்னா திரும்ப ஒரு கேமியோ பண்ணுறதுக்கோ ஆர்எல்ஸ் வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் the character பண்ணுறதுக்கோ ஒரு மனசு வேணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹிட்டு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அந்த சீசன் முடியவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செக்கச்சிவந்த வானம்ல ஒரு ஒரு ரோல் பண்ணுறாரு. ஒரு கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு பார்ட் ஆஃப் ஹீரோ அப்படிங்கிற ரோல் தான். இந்த ஒரு அக்செப்டன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கே மிகப்பெரிய ஒரு பகுத்தறிவு அப்படிங்கிறத தாண்டி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு யதார்த்தம் தேவைப்படுது இல்லை சார் சினிமாக்குள்ள?
இல்லை தேவைப்படுது. எல்லாத்தையும் தாண்டி அந்த டைரக்டரை அவர் அவ்வளோ மதிக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்
மணிரத்னம் படத்தில் நாம் ஒரு கேரக்டராக நடிச்சணுங்கிற ஆசை எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்கும்.
ம்
அந்த வாய்ப்பு பல பேருக்கு தட்டி தட்டி போகும், வராமலே கூட போகும். அப்போ vijay sethupathy என்ன நினைக்கிறாரு, செக்கச்சிவந்த வானம் படத்தில் நமக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாரு, அது என்னவா இருந்தாலும் சரி நம்ம பண்ணிடுவோம்.
ம்.
ஏன்னா ஒரு காலத்தில் இதே vijay sethupathy Mani Ratnam ஆஃபீஸில் எத்தனை முறை ஏறி இறங்குனாருன்னு அவரை கேட்டால் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் நினச்சிருப்பார்ல, நம்ம எப்படியும் ஒரு நடிகன் ஆயிடுவோம், ஆனால் இவங்க உங்க படத்துலலாம் நம்ம சாவறதுக்குள்ளே நடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல, அந்த லிஸ்ட்டில் மணிரத்னம் இருந்திருப்பார் நிச்சயமாக.
ம். ஆமாம் ஆமாம். ம்
இல்லைன்னா வந்து ஒரு வளர்ந்து வர்றவர், அதுவும் தொண்ணூத்தாறு படத்துக்கு மேல் அதை விட ஒரு பெரிய ஹிட்டு அவர் எதிர்பார்த்துருந்தாருன்னா வேற ஒரு படத்துக்கு போயிருப்பார்.
ம் ம்.
இப்போ மூணு பேரோட நாலு பேரோட நடிக்கும் பொழுது அந்த ஹிட்டையே அவர் பகிர்ந்துக்கிற சூழ்நிலையாக வரும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு தானே போகிறாரு. அப்போ முழுக்க முழுக்க காரணம் மணிரத்னம் தான்.
ஆமாம் சார். இப்போ சார் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா, பேராண்மை, புறம்போக்கு என்கிற பொது உடைமை அந்த படங்கள்லாம் இயக்குன இயக்குனர் வந்து காலமாயிட்டார். அப்போ அவரோட இடத்துக்கு வந்து எல்லா ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாம் போயிருந்தோம். நாங்களும் கிட்டத்தட்ட அங்கே தான் இருந்தோம். கிட்டத்தட்ட அடுத்த நாள் காலையில் வரையுமே அவர் பாடி எடுத்துகிட்டு போகிற வரை அங்கே தான் இருந்தோம். ஜெயம் ரவி வராங்க, அருண் விஜய் வராங்க, எல்லா டாப் ஆர்டிஸ்ட்டுமே வராங்க. யாருமே இது பண்ணல, வந்தாங்க, அழுதாங்க. ஒரு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு ஆரி அர்ஜுனன் எல்லாமே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. vijay sethupathy வராரு, யாருமே இல்லாத நேரம் நைட்டு பதினொன்றரை மணிக்கு. அவர் வேறு பாண்டிச்சேரியில் ஷூட்டில் இருந்தவர், கெட்டப் கூட சேஞ்ச் பண்ணாமல் அதே கெட்டப்பில் வராரு. காரில் வரும்போதே அழுதுகிட்டு வராரு, கார்லேருந்து இறங்கி அழுதுகிட்டே வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேனல் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா கேமரா ஆன் பண்ணுறாங்க. டக்குன்னு அவங்க கோவப்படுறாரு. அவ்வளோ கேமரா ஆனில் இருக்குது. அவர் வந்து அந்த சேனலை பார்த்து, ஏன்னா மைக்கை நீட்டிட்டாங்க, கோவப்பட்டார். ஒருத்தன் சாவு கூட உனக்கு நியூஸ் ஆடா, இவ்வளோ கேவலமாக இருக்காதீங்கடா, கேமரா ஆஃப் பண்ணுங்க நான் உடச்சிருவேன் அப்படின்ட்டு அந்த எமோஷனோட வரா சார். வந்து அந்த இடத்துல அழுகிறாரு, பயங்கரமாக அழுகிறாரு. சரி அவ்வளோதானே அழுதுட்டாரு போக போகிறான்னு பார்த்தா அடுத்த நாள் கால் ஷீட்டை கட் பண்ணிட்டு அடுத்த நாள் அவரோட உடல் அடக்கம் பண்ணுற வரை வராரு.
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அடுத்த நாள் வந்து நம்ம கால் ஷீட்டை கட் பண்ணுறோம்னா பல பேரோட உழைப்புமே அங்கே வந்து வீணாக போகும், பல பேருக்கு சம்பளம் போகுன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. தன்னை வந்து புறம்போக்கு என்கிற பொது உடைமையில இயக்குன ஒரு இயக்குனருக்காக ஒரு நாள் கால் ஷீட்டு, அதுக்கப்புறமா ஒரு பெரிய ப்ரெஸ்ஸை பகச்சிக்கிற மாதிரியான மனசெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒருத்தவங்களுக்கு வர்றதே கஷ்டம் தானே சார்?
இல்லை, அவர் எந்த அளவுக்கு ஜனநாதனை நேசிச்சாருன்னு ஒன்று இருக்குல்ல.
நேசிச்சார்.
இன்னொன்று, vijay sethupathy இவ்வளவு அறிவுபூர்வமாக பேசுவதற்கும் அறிவுபூர்வமாக சிந்திப்பதற்கும் ஜனநாதன் வந்து ஒரு மிகப்பெரிய கருவியாக இருந்திருக்கிறார்.
ம்.
விஜய் சேதுபதியை கூப்பிட்டு அவருக்கு சில புத்தகங்கள்லாம் கொடுத்து இதை படி, இந்த சிந்தனைகளை எல்லாம் கேளு அப்படின்னு சொல்லி அவரை நெறிப்படுத்தினதில் மிகப்பெரிய பங்கு ஜனநாதனுக்கு உண்டு.
ம். ம்.
ஸோ அதனால தான் அவரை வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சு அவர் பார்த்தார்.
ம், ம், ம்.
அந்த இதுதான் அங்கே வெளிப்பட்டிருக்கு. இல்லைன்னா ஒரு மீடியாவை இதை கூட செய்தியாக்குவீங்களாடான்னு சொல்லி திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது எமோஷனல் ஆகி அதனுடைய விளைவுகளை பற்றி யோசிக்காமல்லாம் அவர் பேசுகிறாரு.
ஆமாம்.
அந்த அளவுக்கு அவர் அன்பு வச்சுருந்துருக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
நம்ம நிறைய தடவை பேசியிருப்போம். இப்போ வந்து அயலான் படம் வந்தது, சிவகார்த்திகேயன் வந்து அவர் காசு போட்டு அந்த படம் வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பேசியிருப்போம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் வந்தது, அதுலேயே விஜய் நம்ம விக்ரம் அவரோட காசு போட்டிருக்கலாம், விடாமுயற்சி வருது, அஜித் காசு போட்டு படம் எடுக்கலாம் பேசிகிட்டு இருப்போம். இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது லாபம் அப்படிங்கிற ஒரு படமே ஜனார்தன் தான் எடுக்கிறாரு. அவர் மறந்ததுக்கப்புறமா அந்த படம் அவரோட கடைசி படம் ட்ரிபியூட்டாக இருக்குன்னு சொல்லி vijay sethupathy அவரோட கை காசெல்லாம் போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதெல்லாம் ஒரு தகவல் இருக்கே சார், அது உண்மையா சார்? அது
இருக்கலாம், எனக்கு அது தெரியல, அதை பற்றி டீட்டெயில் ஒருவேளை நான் மறந்துட்டேன்னா என்னன்னு தெரியல, எனக்கு அதை பற்றி பெருசாக ஞாபகம் இல்லை.
ம். ம். ஓகே சார், ஓவராலாக பார்க்கும்போது இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன். vijay sethupathy உள்ள பற்றி பேசும்போது ஜாதியை பற்றி பேசினா உடனே வெளியில் போன்னு சொல்லிட்டு வராமே சார், அந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, நிறைய அவரை பற்றி ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை சொல்கிறாங்கங்க.
ம், ம்.
பல பேர் வந்து கேமராவுக்கு முன்னாடி நடிக்கிறது, அல்லது நாலு பேர் இருந்தால் ஒரு மாதிரி பேசுகிறது, அப்புறம் அவங்க போன பிறகு இன்னொரு மாதிரி பேசுகிறது, இது எதுவுமே விஜய் சேதுபதிகிட்ட இருந்தது இல்லைங்கிறத நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து பார்க்குறோம்.
ம்.
இன்னொன்று, தன்னை பெரிய நடிகனாக நினச்சிக்கிட்டு நம்ம இந்த உலகம் பார்க்குது, நம்ம இயல்பு மீறி வேறு மாதிரி நடந்துக்கணும், நடிக்கணும் பொது இடங்களில் அப்படின்னு நினைக்காதவரும் கூடவா இருக்கார் அவர்.
ம். ஆ.
இப்போ சமீபத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த அண்ணா நகர் சாந்தி காலனி போயிருந்தேன், நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்லான்னு போனேன்.
ம்.
அங்கே பார்த்தா vijay sethupathy வந்திருந்தார்.
ம்.
வந்திருந்துட்டு கொஞ்சம் சரக்கு அடிச்சிருந்துருப்பார் போல இருக்கு.
ம்.
அப்படியே பிரியாணி வாங்கிட்டு ரோட்டில் பிளாட்ஃபார்மில் உட்காந்துட்டார். நடந்தது இப்போது போன மாதம்.
ம். ம்.
பிளாட்ஃபார்மில் அப்படியே உட்காந்துட்டார். பெரிய கேஷுவலாக ஒரே கூட்டம் அவரை சுற்றி.
கேஷுவலா.
டேய் காற்று விடுங்கடா, சாப்பிடணும்டா, கொஞ்சம் நவருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டை உட்காந்து அந்த பிளாட்ஃபார்மில் உட்காந்து பார்சலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார்.
ம்.
எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம், இவ்வளோ பெரிய நடிகர் எதுக்கு இவ்வளவு சிம்பிளாக இருக்காருங்கிறது ஒரு ஆச்சரியம்.
ம்.
இன்னொன்று வந்து அவர் எது பற்றியுமே கவலைப்படல, இவ்வளோ பேர் பார்க்குறானுங்களே, நம்ம இங்கே கீழே உட்காந்து சாப்பிட்றோமேங்கிற ஒரு உணர்வே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
ஒரு பக்கம் அது பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார்.
இன்னொரு பக்கம் வந்து ஒருவேளை குடிபோதையில் செய்த ரகளை அன்றைக்கி மறுநாள் வந்து நினச்சிருந்தா பல பத்திரிகைகள் அது செய்தியாக வந்திருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம என்கிட்ட ஒரு தகவல் சொல்கிறாரு, நேற்று vijay sethupathy இப்படி பண்ணிட்டாராமேங்க நான் ஒரு பத்திரிகையில் சொல்லியிருந்தேன்னா சாந்தி காலனியில் vijay sethupathy குடித்து விட்டு ரகலைன்னு போட்டிருப்பாங்க.
ம். ம். ஆமாம்.
அது அவசியம் இல்லை. ஏன்னா ஒருத்தருடைய ப்ரைவசி அது.
ம்.
அவர் விரும்புகிறாரு பன்னெண்டு மணிக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்ணும்னு அவர் விரும்புகிறாரு, போகிறாரு. அவர் இயல்பு எதுவோ அதே மாதிரி உட்காந்து சாப்பிட்றாரு, அவ்வளோதான். அந்த ப்ரைவசியை நம்ம கொடுக்கணும்னு நான் அதை வெளியில் சொல்ல, இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நான் சொல்கிறேன்.
ம்.
எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, vijay sethupathy ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் இருக்கார்.
ஓகே சார். ம்.
அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு முகப்பூச்சிங்கிறது ஃப்ரேமுக்காக தான், மற்றபடி எதுவுமே இல்லைன்னு நான் நம்புகிறேன்.
ம். vijay sethupathy கிட்ட. இப்போ சார், ஃபகத் ஃபாசில வந்து நம்ம எல்லாருமே தமிழ் சினிமாவில் இப்போ அண்மையில் ரொம்ப கொண்டாடுறோம். கண்ணிலே நடிக்கிறாரு, எந்த கேரக்டர் தான் டாப் நெயிலாக பண்ணுறாரு, கதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாரு, சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கட்டத்தில் சார் விஜய் சேதுபதியும் இருக்கார். ஒரு பக்கம் கேங்ஸ்டராக பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா பயங்கரமாக பண்ணார். அப்படியே வந்து பிரேக் த்ரூவாக பார்த்தீங்கன்னா சேதுபதியில் பயங்கரமாக ஒரு போலீஸ் காப் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரோல் பண்ணுறாரு. நடுவில் கொஞ்சம் பக்கத்து காணம் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாரு. அப்படியே கிராஸ் ஓவராகி பவானி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, சந்தானம் பண்ணுறாரு. ஸோ வேர்சடைல் அப்படிங்கிறது இங்கே வந்து விஜய் சேதுபதிக்கிட்டேயும் இருக்குது. ஆனால் ஃபகத் ஃபாசில நம்ம கொண்டாடின அளவு விஜய் சேதுபதியை கொண்டாடாமல் விட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார்.
நான் அப்படி நினைக்கல.
ம்.
ஏன்னா vijay sethupathy வந்து இப்போ வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே அவரை கொண்டாடுவாங்க. இப்போ நம்ம ஃபகத் ஃபாசில் இங்கே கொண்டாடுற மாதிரி அவர் உப்பெண்ணான்னு ஒரு படம் நடித்தார்.
ம். ஆமாம். ம். ஆமாம்.
vijay sethupathy நிச்சயமாக ஆந்திராவில் கொண்டாடிருப்பாங்க, தெலுங்குல.
ம்.
அதே மாதிரி ஹிந்திக்கு போகிறாரு, அங்கே கொண்டாடி இருப்பாங்க. நமக்கு தெரியாமல் வேணா இருக்கலாமே தவிர அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு எல்லாமே வந்து இப்போ பல லாங்குவேஜில், இப்போ மாஸ்டர் படம்லாம் பண்ணார், பல லாங்குவேஜில் போயிருக்கு.
ம். ஆமாம். ம்.
அதெல்லாம் சாதாரண நடிப்பா. இப்போ விக்ரம் பல லாங்குவேஜ் போயிருக்கு, சாதாரண நடிப்பா. அப்போ அங்கேயும் கொண்டாட தானே செஞ்சுருப்பாங்க.
ஆமாங்க.
நமக்கு அப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறோம், ஒருவேளை இவரை கொண்டாடல இவரை கொண்டாடுறாங்களோன்னு அப்படிலாம் கிடையாது. இன்னொன்று, இப்போ ஃபகத் ஃபாசிலுக்கு கிடைத்த பெரிய வாய்ப்புகள் vijay sethupathy கிடைச்சிருக்கான்னா இல்லை.
ம்.
இப்போ புஷ்பா படத்தில் ஃபகத் ஃபாசில் நடிக்கிறாரு.
ஆமாங்க.
புஷ்பா மாதிரி ஒரு பெரிய படத்தில் vijay sethupathy இருந்திருந்தாருன்னா நிச்சயமாக இதே பெருமையை நம்ம கொடுக்க தானே போகிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.